ஏன் எனக்கு இப்படி நடக்கிறது என்று கேட்கிறாயே, உன் வாழ்க்கையில் நல்லவை நிகழ்கின்ற பொழுது அப்படி கேட்கிறாயா? அல்லது அதற்கு நன்றி சொல்கிறாயா? இப்படி கேட்கிறார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நிகழ்கிறது என்று துன்பங்களில் கேட்கக்கூடியவர்கள் இன்பங்கள் நிகழ்கின்ற பொழுது எனக்கு மட்டும் ஏன் நிகழ்கிறது என்று கேட்க கேட்கின்றோமா என்று கேட்கிறார். கேள்விகள் நுட்பமானது. சுவாமி விவேகானந்தர் ஒரு விஷயத்தை பேசினார். ரொம்ப பிடிச்சதுங்க அந்த சொல். எங்கே எது இருந்தாலும் அதை தோண்டி எடுக்க வேண்டியது தானே. அவர் சொல்றார், நான் அந்த விஷயத்தை நான் சொல்றேன், உங்களுடைய மனங்களில் மாற்றங்கள் நிகழ்கிறதா என்று பாருங்கள். ரெண்டு சொல் இருக்கு, கான்டாக்ட், கனெக்ட். ஜக்ஜோக், சஞ்சோக். ரெண்டு சொல் சமஸ்கிருதம், ரெண்டு சொல் ஆங்கிலம், ரெண்டும் சேருது. Contact and connect. நாம் நம் குடும்ப உறுப்பினர்களிடத்திலும் நாம் வேலை செய்கின்ற தளத்திலும் மற்றவர்களோடு கான்டாக்ட்ல தான் இருக்கிறோமே தவிர we don't connect ourselves. யார் ஒருவர் கான்டாக்ட்ல இல்லாம கனெக்ட் ஆகிறார்களோ அவர்கள் தான் வாழ்க்கையில் மனிதர்களை ஜெயிக்கிறார்கள். நம்ம கனெக்ட் ஆகிறதே இல்லையே. மனைவியோடு கனெக்ட் ஆகிறோமா? We have contact. குழந்தைகளோடு கனெக்ட் ஆகிறோமா? We have contact. கான்டாக்ட்ல இருக்கிறது அல்ல, அவர்களோடு கனெக்ட் ஆகிறது. பல நேரங்களில் இந்த கனெக்ஷன் நடக்கிறது இல்லை. உங்கள் மகன் உங்களிடத்தில் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுகின்ற பொழுது, உங்கள் மகள் உங்களிடத்தில் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுகின்ற பொழுது என்ன பேசுகிறார் என்று இன்றிலிருந்து அவதானியுங்கள். விஷயத்தை மட்டும்தான் பேசுவாங்க, தேவைகளை மட்டும்தான் பேசுவார்கள். அது கனெக்ட். கனெக்ட் நினைக்கிறீங்களா? அது கான்டாக்ட். கனெக்டடா இருக்கக்கூடிய மனம். இந்த மனதை நாம் எப்படி பெறுவது? சில நேரங்களில் எனக்கு மிக மிக வருத்தமான விஷயம் என்னவென்றால், இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் பல நேரங்களில் நாம் கேளிக்கை மனப்பான்மையுடன் இருக்கிறோம். இந்த கேளிக்கை மனப்பான்மை என்ன ஆகிறது என்றால், நல்ல சொற்களை, நல்ல சிந்தனையை நம்மை விடுத்து அப்புறப்படுத்தி விடுகிறது. நல்ல சிந்தனைகளை நாம் உள்வாங்குவதே இல்லை. சமீபத்தில் ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேங்க, உங்களுக்கு யாரேனும் துன்பம் தந்தால் மன்னித்து விடுங்கள். கொஞ்சம் அலர்ஜியா இருந்தது எனக்கு. உங்களுக்கு யாரேனும் துன்பம் தந்தால், மாறாத துன்பம் விளைவித்திருந்தால், உங்கள் உயிர் கொலை நடக்கின்ற அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை உலுக்கி இருக்கின்றவர்களை கூட மன்னித்து விடுங்கள். அவர்கள் மன்னிப்பிற்குரியவர்கள் என்பதற்காக அல்ல, நீங்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்களை மன்னித்து விடு. என்ன சொல்லுங்க இது? நாம மனசுல எரிஞ்சுக்கிட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி முடியாது.